எங்க செங்கடலை பிரிச்சார்ல, அது அவருக்கு ஈஸியா, ஏன்னா அது இயற்கை. அவர் சொன்னா ஒன்று கேட்கும். கையை தட்டி எத்தனை பேர் புரிஞ்சுது? ஆனா உங்களையும் என்னை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்தார் பாருங்க. ஐயோ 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 ஐயோ, பெரும்பாடுபட்டார். ஆமா உண்மையா பையா, நான் சும்மா கூட பேச மாட்டேன். சிலுவையில் அவர் பாடுபட்டார், அதனால தான் நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க. சிலுவையில் தம்முடைய குமாரனை கொடுக்க கொடுத்தார், இல்லைன்னா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கவே மாட்டீங்க. உண்மையை தான் சொல்றேன். உங்களை என்னையும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர்றதுக்கு. ஆமாம், கையை தட்டுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அதான் சொன்னேன், இதை கேட்கிற பார்க்குற நீங்கள் பாக்கியசாலிகள். இஸ்ரேல் ஜனங்களை தேவன் நடத்திட்டு வர்றார், சரியா? ஆமா. செங்கடலை எப்படி பிளந்தாரு? மோசேகிட்ட ஒரு கோலை நீட்ட சொன்னார். இன்னொரு இடத்துல வேதம் சொல்லுது, தேவன் தம்முடைய மூச்சு காத்தினால் அந்த தண்ணியை அப்படி காத்தாலே காலி பண்ணிட்டாராம். ரெண்டா பிரிஞ்சிட்டு பிரிஞ்சு அப்படியே சூப்பரா மதில் மாதிரி நிற்குது. அதுக்கு மத்தியில ஜனங்கள் நடந்து போனாங்க. உங்களை என்னை எப்படி ரட்சித்தாரு சொல்லுங்க, சொல்லுங்க. ஆமா, தெரியுமான ஆள் தானே நீங்க, சொல்லுங்க. உங்களை என்னை எப்படி ரட்சித்தா? மூச்சு காட்ட சூ ஊதியா, இல்லைன்னா கோலை நீட்டியா? அதுக்கெல்லாம் அசர ஆட்கள் நம்ம கிடையாது. தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக சிலுவையிலே பலியாக்கி நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களை சுமந்து பெரிய வேலை செஞ்சார். உங்களை என்னை ரட்சிக்க தேவன் செஞ்ச காரியத்தை விட பெரிய அற்புதம் எதுவும் கிடையாது. தம்முடைய குமாரனை சிலுவையிலே பலியாக்கி அதே குமாரனை உயிரோடு எழுப்பி நம்ம முன்னாடி நிறுத்தி இருக்கிறார் பாருங்க. இன்னைக்கும் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார் என்று ஆமா விசுவாசிக்கிறவன் தான் ரட்சிக்கப்பட்டவன் பைபிள் சொல்லுது ரோமர் பத்துல. எத்தனை பேர் புரியுது? ஆ அப்போ உங்களை என்னைய ரட்சிப்புக்குள்ள நடத்துறதுக்கு அவர் பட் செஞ்ச செயல் தான் ரொம்ப பெருசு, ரொம்ப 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 பெருசு. இப்போ புரியுதா நாம் எவ்வளோ அவருக்கு தேவை, எவ்வளோ ஒர்த்து, நம்ம எப்பேற்பட்ட ஆள். ஆ நாம தாங்க நன்றி கெட்டு போயிட்டோம். எத்தனை பேர் புரியுது? இந்த இவ்வளோ பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு, மரித்த இயேசுவை உயிரோடு எழுப்பினார். இதை விடவா உங்களுக்கு ஒன்று ப்ரூஃப் பண்ணணும்? செங்கடலை பிரித்ததை விட இது பெருசுன்றேன். கையை தட்டி கையை தட்டி அதான் சொன்னேன், இந்த மாதிரி சத்தியம்லாம் தேவ கிருபையால் தான் கிடைக்கும். இது மாம்சத்தில் வராது. இது அப்படிலாம் தந்துட மாட்டார். ஆமேன். அது அவருடைய கிருபை. இவ்வளோ நல்ல சத்தியத்தை தேவன் சொல்கிறாருன்னா நான் பெரிய ஆளுங்கிறதுனால இல்லை, ஏத்தாப்புல இருக்கிற நீங்கள் அவருக்கு பிரியமானவர்கள் என்பதனால் மாத்திரமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்கிட்ட பேசுகிறா இருந்தால் தனியாக பேசிட்டு போயிடுவாரு. என்னை ஏன் பாஸ்டர் ஆக்கணும், என்னை ஏன் ஊழியக்காரன் ஆக்கணும், எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை தரணும், தனியாக பேசிட்டு நல்லபடியாக இருக்கிறா அப்படின்ட்டு போயிடுவாரு. உங்கள் நிமித்தமாகத்தான் இவைகள் எல்லாம் வெளிப்படுத்தப்படுகிறது. அதுக்காகவே கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆ. சரி, இப்போ பாருங்க, ஆமேன். அவர்கள் என்னெல்லாம் பண்ணார் பாருங்க. செங்கடலை பிளந்தார். கண்ணு முன்னாடி வழியே இல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய நேரம் நீங்கள் வழி இல்லாமல் இருந்தீங்க, தேவன் வழியை ஏற்படுத்தினார். மறுபடியும் மறந்துட்டீங்க அதை. இப்போ பாருங்க, வழியே இல்லாமல் இருக்கிறாங்க, வழியை ஏற்படுத்தினார், கடந்து போயிட்டாங்க. பார்க்குறாங்க, துரத்திட்டு வந்த எதிரி பூரா காலி, செத்துட்டாங்க. ஒரே கொண்டாட்டம், கர்த்தர் ரொம்ப நல்லவர், அவர் அப்படி செஞ்சார், இவர் இப்படி செஞ்சார்னு ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சபையே கூடி கொண்டாடுது. இயேசு கிறிஸ்து தேவனை மகிமைப்படுத்துது. அடுத்த நிமிஷம் சார் ரொம்ப கத்தி கூப்பாடு போட்டாங்களா, தண்ணி தாகம் எடுத்துட்டு. ஆமாம், உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ, எங்களை வனாந்தரத்தில் கொல்லவா கூட்டு வந்தேன்னு. கொல்ற நாயை கடலில் முக்கி போட்டு கொல்ல வேண்டியதாட. கொல்ற அவருக்கு தெரியாதா கொல்றது? ஆமாம், கடலை பிளந்தாராங்க, அதை கடக்க பண்ணாராம், ஜலக்குயிலாக நிற்கும்படி செஞ்சாராம். கண்ணு முன்னாடி பார்க்குறாங்க, கடலை கடந்து போறார். எத்தனை புரியுது? ஆமேன், ஹalleluya, thank you dad. ஆமேன், ஆமேன். வனாந்தரத்திலே கண்மலை பிளந்து, வனாந்தரத்தில் மலை இருக்கு இல்லையா, கையை தட்டுங்க. ஆமேன். இந்த குற்றாலம்லாம் யார் குளிக்க போயிருக்கா குற்றாலத்தில்? ஆமாம், எங்கள் ஏரியாவில் திருப்பரப்புன்னு ஒரு அருவி இருக்குது, அது கூட செயற்கை தான். அப்படியே தண்ணி வர்ற பாதையில் அப்படியே மலை அப்படியே இது அதை ரெடி பண்ணி ஆக்கிட்டாங்க. குற்றாலம் எத்தனை பேர் போயிருக்கீங்க? மலை மேலேருந்து தண்ணி வரும் இல்லையா? ஆமாம், இதெல்லாம் வேதத்தில் உள்ளபடி தான். கண்மலையே பிளந்து கண்மலைக்கு உள்ளே கூடி வருமா தண்ணி. எத்தனை பேர் புரியுது? அப்படி தான் மலையிலேருந்து தண்ணி விழுந்து நம்ம குளிக்கிறதெல்லாம் அப்படி தான். சரியா? நீங்கள் நல்லா பார்த்துருக்கீங்களா? அந்த தண்ணி சுத்தமான தண்ணியாக இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாருங்க, வசனம் சொல்லுது, கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீர் நதி போல ஓடி வர செய்தார். டைம் இல்லை, இல்லைன்னு ஒரு பாட்டு எடுத்து வச்சிருந்தேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. ஆமாங்க, ஓடிக்கிட்டே இருக்கணுமா. நமக்குள்ள இருக்கிற என்னது? ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று. இல்லைன்னா கெட்டு கெட்டி கிடந்தா கெட்டு போயிடும். சொல்லுங்க, கெட்டி கிடந்தா கெட்டு போயிடும். ஆமா, அதனால என்ன இருக்கணும்? அது ஃப்ளோவில் இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு பாடலாம். ஆமா, இனி இந்த பாட்டை கேட்கும்போது விஜய் ஞாபகம் வரும்? வரவே வராது. இயேசுதான் ஞாபகத்துக்கு வருவார். உடைக்கணும் அதெல்லாம். ஆ, ஹீரோ அவராக தான் இருக்கணும் யாருக்கா இருந்தாலும். ஆமேன். சரி, இப்போ பாருங்க, கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடு வரும்படி செய்தார். ஏன் என்றாலும் சொல்லுங்க, என்றாலும் அவர்கள் பின்னும் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்து. நம்ம செய்யறோம்ல பாவம், அதெல்லாம் தேவனுக்கு விரோதமாக செய்கிற செயல். ஆமாம், விடக்கூடாது, அவரை காலி பண்ணணும்னு செய்கிறது தான் விரோதம். சொல்லுங்க, நாம தேவனுக்கு பிரியமில்லாத செய்கிற செயல்கள் பூரா விரோதமாக செய்கிறது. ஆமாம், ரைட். ஆமீன். விரோதமாய் பாவம் செய்து வறண்ட வெளிகளிலே உன்னதமானவருக்கு கோபம் மூட்டினார்கள். தங்கள் இச்சைகள் கேட்டபடி போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சித்து பார்த்தார்கள். காடை இங்கே இறைச்சி கிடைக்குமா அப்படின்னு அவர்கிட்டே சவால். சரியா? இதோ அவர்கள் கண்மலையை அடித்ததினால் தண்ணீர் புறப்பட்டு நதி போல புரண்டு வந்தது. அவர் அப்பத்தை கொடுக்க கூடுமோ? ஆ, தம்முடைய ஜனத்திற்கு மாம்சத்தை ஆயத்தப்படுத்துவாரோ என்றார்கள். நம்மள நிறைய பேர் சொல்ற வார்த்தை, கர்த்தர் எனக்கு அதை தருவாரா? தந்தா நான் சர்ச்சுக்கு வரேன். இதை தருவாரா? தந்தா வரேன், தந்தா வரேன், நீ வர வேண்டான்றார். நீ என்னைக்கு என்ன நம்புறியோ விசுவாசிக்கிறாயான்றார். கையை தட்டி நான் வந்து சொல்கிறான், சித்தமானால் என்ன சுகமாக்குன்றான். அவர் சொல்கிறார், நீ என்ன நம்புறியாடா, என்னால் சுகமாக்க முடியும், நம்புனா சுகம். அதான் விசுவாசம். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர். நன்றி ஆண்டவரே. ஆமேன், ஆமேன். இப்போ பாருங்க, ஆகையால் ஆகையால் கர்த்தர் அதை கேட்டு கோபம் கொண்டார். அவர்கள் தேவனை விசுவாசியாமலும் அவர்களுடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனதினால். கையை தட்டி, சார் நாம தேவன் எவ்வளோ செயல் செஞ்சிருக்கிறாரு, நம்பணுமா? நம்பலை. அதான் இன்றைக்கும் அழுதுட்டுருக்குறோம், இன்றைக்கும் அழுதுட்டு இருக்கிறோம், இன்றைக்கும் அதை தாரு இதை தாருன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆமேன். யாக்கோபுக்கு விரோதமாய் அக்கினி பற்றி எரிந்தது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கோபம் உண்டது. அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமை வருஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்கள் சாப்பிட்ற அப்பத்தை கொடுத்தார், அதை கொடுத்தார், இதை கொடுத்தார். ஆனாலும் அவங்க கேட்கவே இல்லை. எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன், ஆமேன். அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள். அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுத்தார். என்ன கேட்டாலும் ஆனாலும் கொடுத்தார், கேட்டதெல்லாம் கொடுத்தார். ஆமேன். தேவ கோபம் அவர்கள் மேல் எழும்பி அவர்கள் கொடுத்தவைகளை சங்கரித்து, ஆமாம், இஸ்ரவேலிலே விசேஷித்தவைகளை மடிய பண்ணிற்று. இவைகள் எல்லாம் நடந்தும் அவர் செய்த அதிசயங்களை அவர்கள் நம்பாமல் பின்னும் பாவம் செய்தார்கள். எத்தனை பேர் புரியுது? என்னோட கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ரோமர் ஒன்று இருபத்தொன்று, உங்கள் பைபிளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியமான வசனம். நமக்கு எப்படி நடக்குன்னு சொல்கிறேன். இது இஸ்ரேல் ஜனத்துக்கு நம்ம பார்த்தோம், எவ்வளோ அற்புதம் செஞ்சும் அவங்க அவருக்கு அதிசயமாக தெரியல, அதனால கஷ்டப்பட்டாங்க. இப்போ பாருங்க, ரோ ரோமர் ஒன்று இருபத்தொன்று நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவர்கள் தேவனை அறிந்தும், நீங்களும் நானும் தான் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும், மகிமைப்படுத்தினா அதுக்கு தான் நல்ல பாக்கியம் தேவன் கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தில் தந்திருக்கிறார். தினமும் காலையில் ஆறு மணிக்கு ஆராதனை உண்டு, சாயங்காலம் வேத தியானம் உண்டு. எப்படியோ மொத்தத்தில் தேவனை மகிமைப்படுத்துவதற்கான இடம். ஓகே, நீங்கள் டைம் கிடச்சிதுன்னா டெய்லி காலையில் ஆறு டு ஏழு, சாயங்காலம் ஆறு டு ஏழு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படி லைட்டாக எட்டி பாருங்கள், சூப்பராகிருவீங்க. ஆமேன், ஆமேன். அப்படி எட்டி பார்த்தவங்க தான் இன்றைக்கி ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. ஓகே, அவர்கள் தேவனை அறிந்து அவர் தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து, சார் எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறார், ஒன்று ஒன்று நினச்சி நன்றி சொல்லுங்க, விசுவாசம் தானாக கிளம்பும். அதான் சொன்னேன், ஆபிரகாம் ஸ்தோத்தரித்து வல் தே என்னது விசுவாசத்தில் வல்லமை உள்ளவனா ஆனா தேவனை மகிமைப்படுத்தி. ஓகே, ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே, ஒரே கவலை, மற்ற மற்ற சிந்தை, ஏசப்பை பற்றி சிந்திக்கிறது கிடையாது, ஒரே உலக சிந்தை சிந்திச்சு சிந்தைகளினாலே வீணர்கள் ஆனார்கள். சொல்லுங்க, வீணா போயிட்டேன், என் வாழ்க்கை வீணா போயிட்டா, சீரியஸாக சொல்கிறேன், வாழ்க்கை வீணா போயிட்டு பிரதர், பணம் இல்லை, ஒரு பையன் மதிக்க மாட்டேன்றான், குடும்பம் இல்லை, உறவு இல்லை, ஒன்றும் இல்லை எனக்குன்னு சொல்கிறதுக்கு, எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தம் இல்லை, எல்லாமே இயேசு. இந்த குரூப்பா நீங்கள்? ஆமாம், எல்லாத்தையும் ஆமாம் தேவனுக்கு மேலே விசுவாசம் இல்லாமல் எல்லாத்தையும் தொலைச்சிக்கிட்டு எனக்கென்று எதுவும் இல்லை அப்படி பாடக்கூடாது.
வீடு, நாலு வீடு, நாலு பங்களா, நாலு காரு, பத்து காரு, ஆமாம், மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரும் இருக்கும்போதும் எனக்கு எத்தனை பேர் இருந்தாலும், எவ்வளோ காசு இருந்தாலும், எவ்வளோ சொத்து இருந்தாலும் நீங்கள் தான் ஆண்டவர் எல்லாமே. இதை தந்தது நீங்கள் தான், இதை இனி என்னை நடத்த போகிறது நீங்கள் தான். அந்த நிலைமையில் உட்காந்து இந்த பாட்டை பாடணும். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தம் இல்லை, எல்லாமே இயேசு அப்படின்ட்டு. எத்தனை பேர் புரியுது? ஆமாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?